Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டீன் டேப் ரெக்கார்டரு. இது பார்த்தீங்கன்னா பிபிஎல் கம்பெனி, பிபிஎல் கம்பெனியோட டேப் ரெக்கார்டரு.
கேசட் போட்டு யூஸ் பண்ணுவோமே அந்த மாதிரி செட்டு. எஃப்எம் இருக்கும். இதில் வந்து ஆடியோ நீங்கள் இன்புட் கொடுத்துக்கலாம். அப்புறம் ரெக்கார்டிங் ஆப்ஷனு, இந்த ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் முதல்ல யூஸ் பண்ணுது. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பேண்ட் ஈக்குவலைசர் இருக்குது. ஒரு அஞ்சு விதமான சவுண்டு வந்து நீங்கள் இதில் ஏற்றி இறக்கி வைக்க முடியும். அஞ்சு பேண்டு கிராஃபிக்ஸ் ஈக்குவலைசர். இந்த ஈக்குவலைசர் சூப்பராக இருக்கும். சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணி அந்த மியூசிக்கை வந்து இப்போ எப்படி பேஸ் ட்ரிபிள் எப்படி யூஸ் பண்ணுறோம் அதே மாதிரி இது வந்து அஞ்சு சவுண்டை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். வாய்ஸு, பேஸு, ட்ரிபிள் எல்லாமே இதில் வந்து மிக்ஸாக இருக்கும். அப்புறம் அது இல்லாமல் லெஃப்ட் சேனல், ரைட் சேனல் ரெண்டு சேனலுக்கு தனித்தனியாக வால்யூம் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அப்போ எஃப்எம் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அது சைட்லேயே பார்த்தா மைக்கு. இப்போ ரெக்கார்ட் பண்ணுவோம்ல, இங்கே பாருங்க ஆர்இசின்னு போட்டிருப்பாங்க. இந்த ரெக்கார்ட் அமுத்தணும்னா என்ன ஆகும்னா ரெக்கார்ட் ஆகும். நம்ம பேசுகிற சவுண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கேசட்டில் வந்து ரெக்கார்ட் ஆகும். இங்கே மைக்கு, இந்த மைக் வழியத்தை ரெக்கார்ட் ஆகும். அதுக்கடுத்தது எஸ்டபிள்யூ, எம்டபிள்யூ, எஃப்எம், இது ரெண்டு பார்த்தீங்கன்னா எஃப்எம்மு, எஃப்எம்க்காக. அப்புறம் லைன் இன்னுன்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பேக் சைடில் உங்களுக்கு காமிக்கிறேன். பேக் சைடில் நம்ம ஆடியோ இன்புட் கொடுக்கலாம். லெஃப்ட் சேனல், ரைட் சேனல் ரெண்டு சேனல்லையுமே பாருங்கள் இதில் இன்புட் கொடுக்கலாம். பாருங்க, இது ரெண்டுலேயுமே இன்புட்டு, இது அவுட்புட்டு. ஆடியோ வந்து எஃப்எம் கேசட்டு, அது டேப் ரெக்கார்டு அது இருக்குது பார்த்தீங்களா. அதில் ரெண்டில் இருக்கிற சவுண்டையும் நம்ம இதில் எடுத்து ஏம்புக்கு, வேறு ஏம்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கலாம். அப்புறம் பேட்டரியும் போட்டு யூஸ் பண்ண முடியும். இது கழட்டினா இதுக்குள்ளே பேட்டரி யூஸ் பண்ணலாம். பாருங்க, நான் உங்களுக்கு கழட்டி காமிக்கிறேன். பாருங்க, இது வந்து இந்த பெரிய செல்லு இருக்குமில்ல, இந்த பெரிய செல்லு வரும். அந்த செல்லு முதல்ல டார்ச் லைட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, இதில் மொத்தம் எவ்வளோ செல்லு பிடிக்கும்? மொத்தம் ஒம்பது செல்லு பிடிக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், மொத்தம் ஒம்பது செல்லு பிடிக்கும். அப்புறம் டுவெல் வோல்ட்டுக்கு இது பார்த்தீங்கன்னா twelve volt power, twelve volt தேவை, அதனால ஒம்பது செல்லு.
இந்த மாதிரி டேப் ரெக்கார்டர் நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த டேப் டேப் ரெக்கார்டர் ரன்னிங்கில் தான் இருக்குது. கேசட் போட்டால் கொஞ்சம் கேசட் பார்த்தீங்கன்னா சுத்தம் மாட்டேங்குது, அவ்வளோதான். இந்த வீடியோவில் ஃபுல்லாக இதில் யூஎஸ்பி போர்டு மாட்ட போகிறேன். உங்களை எதுவுமே பண்ண மாட்டேன். இதில் அப்படியே நாம் வந்து பேக் சைடில் இன்புட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைனில் நாம் கனெக்ட் பண்ணிடுவோம் யூஎஸ்பி போர்டு. இந்த போர்டை நான் வந்து இதில் கனெக்ட் பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ வரல பார்த்தீங்கன்னா யாரும் இந்த கேசட் போட்டெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. அது கேசட்டும் கிடைக்காது, இப்போ எது எங்கேயும் இல்லை. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லோரும் தூக்கி போட்டாங்க. இதை ஒருத்தருக்கு வந்து நான் மாட்டி கொடுக்குறேன். இதைய அவங்க செட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க, இந்த யூஎஸ்பி பின் டிரைவ் போடுற மாதிரி. அதனால் நான் வந்து இந்த செட்டில் நான் மாட்ட போகிறேன். நான் உங்களுக்கு இப்போ போட்டு ஆன் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணோம்னா தான், க்ளீன் பண்ணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆயில் போடணும். ஆயில் போட்டோம்னா தான் உங்களுக்கு வந்து பூராமே நல்லா வேலை செய்யும். ஏன்னா இது ஃபுல்லாகவே உள்ளே பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் மெக்கானிக்கல் தான் ஃபுல்லாகவே. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய வீல் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக துருப்பேறி இருக்கும். இப்போ இந்த கேசட்டு போடுறேன், சாங் ப்ளே ஆகாது. ஏன்னா இதில் வந்து ஸ்பீக்கர் கிடையாது. பாருங்க, சைடில் இந்த சைடு ஸ்பீக்கர் இருக்கும், ஆனால் இதில் செட்டில் ஸ்பீக்கர் இல்லை. அது என்ன பண்ணாங்கன்னு தெரில. நம்ம எக்ஸ்ட்ரா நாம் வந்து அவுட்புட்டில் இதில் எடுக்கலாம். ஸ்பீக்கருக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. வேறு இந்த இடத்துல லெஃப்ட் சேனலு அந்த லாஸ்ட்டில் பாருங்க, இதில் right channel, left channel right channel ரெண்டு சேனலும் பார்த்தீங்கன்னா ஏக்ஸ் பின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜாக் நாம் இதில் குத்தி நாம் எடுத்துக்கலாம். இதோட மாடல் நம்பர் வேணாலும் பாருங்கள். இந்த செட்டு எப்போ வந்தது என்னென்னு தெரில. ஆனால் சவுண்டு குவாலிட்டி செமையாக இருக்கும். பிபிஎல் எல்லாமே. ஏற்கனவே இன்னொரு செட்டும் வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே ஒரு செட் இருக்கா, இந்த செட்டும் பார்த்தீங்கன்னா திருப்பி ரெடி பண்ண போகிறது தான். இதுவும் ஃபுல்லாக பாருங்க, ஸ்பீக்கர்லாம் பூராமே இத்துருச்சு. இதுவும் ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது இப்போது. இதில் பார்த்தீங்கன்னா கேசட் போடுறது பெல்ட் கட் ஆயிருச்சு. அந்த பெல்ட் போட்டோம்னா தான் எஃப்எம்எல்லாம் கரெக்டாக வேலை செய்யும். நம்ம இதையும் ஒரு வீடியோவாக போடுறேன். ப்ளே பண்ணுறேன் பாருங்கள், அப்படியே ஸ்லோவாக நின்றுக்குது, இழக்க மாட்டேங்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு அந்த பெல்ட்டெல்லாம் இதாகிருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்படி திருப்பி போட்டு பார்ப்போம். நம்ம இந்த இதையே அப்படியே விட்டுருவோம். நம்ம வந்து யூஎஸ்பி போர்டை மட்டும் மாட்டி பார்ப்போம். உள்ளே ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா தெரியும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டஸ்ட்டாக இருக்குது, க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஆர்சிஏ பின் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சேனலுக்கு ரைட் சேனல் ரெண்டு சேனலுக்கு பின்னு கனெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த லாஸ்ட்டில் நான் வந்து ஒரு செட்டப் பாக்ஸோட கேபிளை தான் கட் பண்ணி இதுக்கு போட்டிருக்கேன். அடுத்து வருங்க இது லெஃப்ட் சேனல் ரைட் சேனல். அப்புறம் கிரவுண்டு வந்து ரெண்டையும் ஒன்றா கனெக்ட் பண்ணிட்டேன். இதையே நாம் இந்த போர்டில் யூஎஸ்பி போர்டு இருக்குல்ல, இந்த யூஎஸ்பி போர்டில் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன். எல்ஆர் ஜிஎன்டின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? Left channel right channel ground. இந்த கிரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிரவுண்டை நாம் வந்து இந்த சென்டரில் இந்த கிரவுண்டில் கனெக்ட் பண்ணிடுறது. அந்த அப்புறம் ரெண்டு ஒயர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சேனல் ரைட் சேனல் அதில் கனெக்ட் பண்ணிடுறது. பாருங்க, ரெட் கலர் ஒயர் இங்கே, எல்லோ அங்கே. இந்த கலர் வந்து மாறும். இந்த இந்த மாதிரி கம்பி வந்துருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா கிரவுண்டு. இப்போ சென்டரில் ஒயர் வரும். ஒயர் பார்த்தீங்கன்னா சே லெஃப்ட் சேனல் ரைட் சேனல். அதில் வச்சு சால்டிங் பண்ணிட்டோம்னா இதில் வர்ற ஆடியோ, இந்த யூஎஸ்பி போர்டில் வர்ற ஆடியோ வந்து இந்த செட்டுக்கு போயிடும். அப்புறம் இதுக்கு வந்து பவர் கொடுக்கணும். பவர் பார்த்தீங்கன்னா இதுலேயே இந்த லாஸ்ட்டில் வந்து ரெட் கலர் ஒரு பின் போட்டிருப்பாங்க.
விசிசின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதில் வந்து நாம் ப்ளஸ் வோல்ட்டை கொடுக்கணும். ஜிஎன்டின்னு போட்டிருக்கிறது மைனஸ் வோல்ட்டு. அந்த ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர்லேருந்து ஃபைவ் வோல்ட்டு அதில் நாம் கொடுக்கணும். அடுத்து தான் ஆர்ஓஎல்ஓன்னு போட்டிருப்பாங்க, அதுதான் ஆடியோ அவுட்டு. அதிலிருந்து R O left channel right channel out. Ground பார்த்தீங்கன்னா காமன் கிரவுண்டு தான், அவ்வளோதான், சிம்பிள் தான். அதுக்கப்புறம் இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே பண்ணலை. இந்த எஃப்எம்மோட அந்த கேபிள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த எஃப்எம்மோட அந்த கண்ட்ரோல் பண்ணுற volume F M control channel control பண்ணுறதுக்கான நூல் போட்டிருப்பாங்க. அதையெல்லாம் நாம் எதுவுமே பண்ண கிடையாது, எந்த ஒயரிங்குமே கட் பண்ண கிடையாது. அப்புறம் ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர் நம்ம மாட்டிக்கிறோம். செவன் எயிட் ஜீரோ ஃபைவ் அது வந்து ஃபைவ் வோல்ட் ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். இதோட கனெக்ஷன் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ இதுக்கு வீடியோ கீழே கொடுக்குறேன். அது வந்து வேறு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் டயோட்லேருந்து டிசி வோல்டேஜ் வரும். அந்த டிசி வோல்டேஜ் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிங்க. செக் பண்ணி அதில் நம்ம ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டருக்கு வந்து பவர் சப்ளை கொடுத்தோம்னா அவுட்புட் நம்மளுக்கு ஃபைவ் வோல்ட் வரும். இன்புட் தேர்ட்டி வோல்ட் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம். அவுட்புட் ஃபைவ் வோல்ட். அந்த ஃபைவ் வோல்ட்டு தான் நம்ம யூஎஸ்பி போர்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். காப்பிரைட் வந்துடுங்கிறக்க நான் வந்து ப்ளே பண்ணல. சாங் ப்ளே பண்ணால் காப்பிரைட் வந்துடும், இந்த வீடியோ ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
F M mode. A U X mode. Bluetooth mode.